பொருள் இலக்கணம் ரெண்டு வகைப்படும். ஒன்று அகப்பொருள், இனி ஒன்று புறப்பொருள். என்ன?
அகப்பொருள், பொருள்,
அகப்பொருள், புறப்பொருள். அகப்பொருள் என்றால் என்ன? அதுல முதல்ல புறப்பொருள் சொல்லி, அறம் பொருள் முதலியவை பற்றி அறியும் இயல்புடையதாய். அறம் பொருள் ரெண்டு, இதெல்லாம் சொல்லு. அறம் பொருள்,
அறம், பொருள்,
அறம் பொருள்,
அறம், பொருள்.
அறம் பொருள் முதலியவை பற்றி அறியும் இயல்புடையதாய் புறத்தே நிகழ்கின்ற ஒழுக்க நிகழ்ச்சிகளை கூறுவது புறத்திணை. அறம் பொருள் முதலியவை அறியும் இயல்புடையதாய் புறத்தே நிகழ்கின்ற ஒழுக்க நிகழ்ச்சிகளை கூறுவது புறத்திணை. அந்த புறத்திணையானது வெட்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, உழிஞை, நொச்சி, தும்பை, வாகை, பாடான், கைக்கிளை, பொதுவியல், பெருந்திணை என பன்னிரண்டு வகைப்படும். புறத்திணை எத்தனை வகைப்படும்? பன்னிரண்டு. பன்னிரண்டு. சத்தமா சொல்லு. பன்னிரண்டு, பன்னிரண்டு.
பன்னிரண்டு.
எதெல்லாம் நான் திரும்ப சொல்லி நல்லா கவனிச்சு சொல்லுங்க. வெட்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, உழிஞை, நொச்சி, தும்பை, வாகை, பாடான், பொதுவியல், கைக்கிளை, பெருந்திணை என பன்னிரண்டு வகைப்படும். நான் வேகமா சொல்லேன், இனி சொல்லும் போது கொஞ்சம் மெதுவா சுருக்கமாக சொல்லலாம். இனி ஒன்று எது? ஆ இந்த புறத்திணை மனதில் பதியும்படியாக சொல்றாங்க. புறத்தே நிகழ்வது புறத்திணை. புறத்திணைக்கு இலக்கணம் தான் ஏற்கனவே முதல்ல சொல்லியாச்சு. என்ன சொன்னேன்? அறம் பொருள் முதலியவை பற்றி அறியும் இயல்புடையதாய் புறத்தே நிகழும் ஒழுக்க நிகழ்ச்சிகளை கூறுவது புறத்திணை. புறத்தே என்றால் வீட்டுக்கு புறத்தே, வீட்டுக்கு வெளியே. எதுக்கு வெளியே? வீட்டுக்கு வெளியே, வீட்டுக்கு வெளியே, வீட்டுக்கு வெளியே நடக்கக்கூடியது.
வீட்டு வெளியே.
இது எல்லாருக்கும் தெரியும். வீட்டுக்கு வெளியில ஒரு நிகழ்ச்சி நடந்தா யாருக்கு தெரியும்? எல்லாருக்கும் தெரியும். வெளிப்படையானது, எல்லாருக்கும் தெரியுது. வீட்டுக்கு வெளியே புறத்தே, வீட்டுக்கு புறத்தே நடப்பதனால அது புறத்திணை. மனதில் வச்சு கொடுங்க, எழுத வேண்டாம். இப்படி புறத்திணை என்றால் என்ன? வீட்டுக்கு புறத்தே. அப்படி என்ன அகத்திணை என்றால் என்ன? புறத்திணைன்னா வீட்டுக்கு புறத்தே. அகத்திணை என்ன என்ன? வீட்டுக்கு உள்ள, அகத்தே. வீட்டுக்கு உள்ளே, அகத்தே. அகத்தே நிகழ்வது அகத்திணை, புறத்தே நிகழ்வது புறத்திணை. ரொம்ப எளிமையான வார்த்தை. மனதில் இருக்க, எழுத அல்ல, ஆனா மனதில் இருக்கணும். அகத்திணை என்றால் வீட்டுக்கு அகத்தே, வீட்டுக்கு அகத்தேன்னா வீட்டுக்கு உள்ளே.